அப்படித்தான் குழந்தை அரசன் பேசினார். நிறைவுரையாற்ற இருக்கிற தீவிரவாதி திருமுருகன் காந்தி அவர்களை நான் சொல்லலை, எஸ் ஆர் பாண்டியன் சொல்லியிருக்காரு. கோவப்படுறதுன்னா அவர் மேலே தான் கோவப்படணும். இப்பொழுது தமிழ்நாட்டில் புது சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. படம் எடுத்தவர்களெல்லாம் தலைவராகி விடலாம் என்கிற சிக்கல். அப்படி பார்த்தால் நல்ல பாம்பு தான் தமிழ்நாட்டின் தலைவராக இருக்க வேண்டும். அதுதான் வேக வேகமாக படம் எடுக்குது. ஒரு படம் எடுத்து விட்டு தமிழ்நாட்டின் தலைவராக ஆக முடியும் என்றால் நாங்கள் எல்லாம் நூற்றுக்கணக்கிலே படம் எடுத்தவர்கள். நாம் தமிழர் கட்சியை, அது என்ன நாம் தமிழர்னா நாங்கள்லாம் நாம் இங்கிலீஷ்காரனா? நாங்களும் தமிழர் தான், நாங்கள் தான் ஒரிஜினல் தமிழர். அந்த கட்சியை உருவாக்குவதற்கு அரும்பாடுபட்டு உருவாக்கியவர்களிலே ஒருவர் முத்துக்குமார். அந்த முத்துக்குமாரை இலங்கைக்கு அனுப்பியவனே நான் தான். அந்த முத்துக்குமார் தான் பிற்பாடு நாம் தமிழரோடு சேர்ந்து அல்லது நாம் தமிழரை உருவாக்கி இந்த அளவுக்கு கெடுதல் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர். இரண்டாவதாக எங்களுடைய அண்ணன்மார்கள் கோவை ராமகிருஷ்ணனும் அண்ணன் கொளத்தூர் மணியும், இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் அங்கே அனுப்பி வைக்காதீர்கள் என்று என்னை போன்றவர்கள் பலமுறை சொல்லியும் என்னுடைய பேச்சை கேட்காமல் மதிக்காமல் அவரை அனுப்பி வைத்த மிக மோசமான செயலை செய்தவர் எங்களுடைய அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள். இப்படி எல்லாம் செய்துவிட்டு குமரனுடைய தலைவர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களும், அவர் எங்களுக்கும் தலைவர் தான், இன்றைக்கு வருத்தப்பட்டு என்ன செய்வது என்பதைத்தான் உங்கள் முன்னாலே நான் கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். ஆனாலும் கூட சென்னையிலே இருந்து ஒரு குரல் எனக்கு கொஞ்சம் இனிமையாக கேட்டது. ஐயையோ வருத்தப்படாதீர்கள், அந்த வேலையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று விஜயும் தமிழக வெற்றி கழகமும் சொல்லியிருக்கிறது. எனவே அந்த சீமானை பற்றிய கவலையை நாம் விட்டுவிட்டு நம்முடைய வேலையை செய்யலாம் என்று நம்முடைய தோழர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே ஒரே நேரத்திலே கருவாட்டு சாம்பார் என்றெல்லாம் பேசினார் குடந்தை அரசன். உண்மையிலே பார்ப்பவர்களுக்கு அப்படித்தான் தெரியும். வன்முறையே போதிக்காத நன்முறையை மட்டுமே போதித்த பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களையும் தமிழ் தேசியத்தினுடைய தந்தை பெரியார் அவர்களையும், சீமான் தமிழ் தேசிய தந்தை இல்லை, மணியரசன் தமிழ் தேசிய தந்தை இல்லை, பெரியார் தான் தமிழ் தேசிய தந்தை. அவர்தான் சீமானுக்கும் மணியரசனுக்கும் சொல்லிக் கொள்கிறேன், ஆண்மையோடு தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்னவர். இங்கே நீ தைரியம் தான் சொல்லு. நான் மணியரசனையும் சீமானையும் பார்த்து கேட்கிறேன், உனக்கு தைரியம் இருந்தால் என்ன, நீ மேடையில நாளைக்கு தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லு. சொல்ல உன்னால முடியாது. அது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால சொல்லிவிட்டு போன மகத்தான தலைவர் பெரியார் அவர்கள். அவர்தான் தமிழ் தேசத்தின் தமிழ் தேசியத்தின் தந்தையாக இருக்க முடியும். ஒரு புறத்திலே அரசியல் சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹிப் அம்பேத்கர், இன்னொரு புறத்திலே அதே அரசியல் சட்டத்தை கொளுத்திய மகத்தான தலைவர் பெரியார் அவர்கள், இன்னொரு புறத்திலே உலகத்திற்கு தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்த மாவீரன் பிரபாகரன் அவர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீ யார் என்று கேட்டால் என்னுடைய பதில் இதுதான். நான் திராவிட மரபு வழிவந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிற ஒரு இஸ்லாமியன். அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க வேண்டாம். நான் இஸ்லாமியன் தான், ஆனால் பிரபாகரன் வாழ்க என்று இன்றைக்கும் சொல்லுகிற இஸ்லாமியன். ஏனென்றால் நான் பிரபாகரனை படமாக பார்க்கவில்லை, நான் பாடமாக பார்த்தவன். எனவேதான் இஸ்லாமிய சமூகத்திலே பிறந்து பிரபாகரன் வாழ்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னொரு நூறாண்டுகள் எனக்கு இறைவன் வாழ்க்கையை கொடுத்தால் அப்பொழுதும் பிரபாகரன் வாழ்க என்று சொல்வேன். ஏனென்றால் நீங்கள் ராஜராஜ சோழனை பற்றி பேசுகிறீர்கள், ராஜேந்திர சோழனை பரப்புகிறீர்கள். ஆனால் என் கண் முன்னாலே பார்த்த ராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் பிரபாகரன் தான். வரலாற்றின் ராஜராஜ சோழன் கூட ஒரு விமானப்படையை அமைப்பதற்கான வாய்ப்பில்லை. ஒரு விமானப்படையை உருவாக்கி காண்பித்த மகத்தான தமிழன் தலைவன் பிரபாகரன் அவர்கள்.
எனவே பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களையும் இந்திய அரசியல் சட்டத்தை பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக உருவாக்கி கொடுத்த அவரையும், அந்த அரசியல் சட்டம் எங்களுக்கு எதிராக இருக்கிறது, அதை தீ வைத்து கொளுத்துவேன், தீ வைத்து கொளுத்தினால் என்ன தண்டனை என்று உன் சட்டத்திலே இல்லை என்றால் சட்டத்தை நிறைவேற்றிக் கொள், பின்னாலே நான் கொளுத்துகிறேன் என்று சொன்ன மகத்தான தலைவர் பெரியாரையும், தமிழ் தேசியத்தை உலகம் முழுவதும் பரப்பிய மாவீரன் பிரபாகரன் அவர்களையும் இன்றைக்கு நாங்கள் கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எங்களை விட்டால் யார் கொண்டாடுவார் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். வேறு யாராலும் இதை செய்ய முடியாது. ஏனென்றால் தேர்தல் என்கிற பயம், வாக்கு என்கிற பயம் திமுக, அண்ணா திமுக போன்ற திராவிட கட்சிகளுக்கு இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் எங்களுக்கு அந்த பயம் இல்லை. நாங்கள் உண்மையான திராவிட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தேர்தலை பற்றி கவலைப்படாதவர்கள். ஏதோ தேர்தலை பற்றி கவலைப்படாதவன் என்பதாலே தேர்தலில் நீங்கள் போட்டியிட மாட்டீர்களா என்று கேட்கலாம். திருமுருகன் காந்தி போட்டியிட மாட்டார். ஆனால் குடந்தை அரசனும் நாங்களும் நிச்சயமாக போட்டியிடுவோம். நிச்சயமாக ஒரு நாள் சட்டமன்றத்திற்கு நாங்கள் போவோம். ஏதோ சட்டமன்றம் உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, சட்டமன்றம் எங்களுக்கும் சொந்தம். இதே தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு ஒரு நாள் இந்த சட்டமன்றத்தை நோக்கி பயணிப்போம். கோடம்பாக்கம் மட்டும் அதுக்கு வழி இல்லை, தமிழ் தேசியமும் அதுக்கு வழிதான். நீங்க ரொம்ப பேரு கோடம்பாக்கம் மட்டும்தான் வழி இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. தமிழ் தேசியம் பேசுகிற எங்களாலும் சட்டமன்றத்திற்கு போக முடியும். ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அந்த கோடம்பாக்கம் பேருந்திலே ஏறினால்தான் சட்டமன்றத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்றல்ல, இந்த தமிழ் தேசிய பேருந்திலே ஏறினாலும் சட்டமன்றத்துக்கு போய் சேர்ப்பார்கள். என்ன, அது வேகமா போய் கவுளும், நாங்க மெதுவா போய் சேருவோம், அவ்வளவுதான். எனவே எங்களுக்கும் சட்டமன்ற ஆசை உண்டு, எஸ் ஆர் பாண்டியனுக்கும் உண்டுன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? என்ன, அதனால நாங்கள் எல்லாம் சட்டமன்றத்தை நோக்கி பயணிப்பவர்கள். எங்களை நிச்சயமாக வழியனுப்புகிற வேலையை திருமுருகன் காந்தி செய்வார். அவர் ஒன்றும் நாங்கள் சட்டமன்றம் போவதற்கு எதிரானவர் அல்ல. தந்தை பெரியாரை, மாவீரன் பிரபாகரனை, பாபா சாஹிப் அம்பேத்கரை தூக்கி நிறுத்த வேண்டிய வரலாற்று கடமை எங்களுக்கு இருக்கிறது. நான் பேசுகிற இடம் எம்ஜிஆர் நகர்.
இந்த எம்ஜிஆர் தான் மாவீரன் பிரபாகரன் ஆயுதம் வாங்குவதற்கு எட்டு கோடி ரூபாய் அன்றைக்கு பணம் கொடுத்தவர். சில பேர் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்திருக்கலாம். அதை பிரபாகரன் அவர்கள் ஏற்க மறுத்திருக்கலாம். ஆனால் எட்டு கோடி ரூபாயை கொடுத்தவர் இந்த பகுதியில இந்த பெயரை நாம் வைத்திருக்கிறோமே அந்த எம்ஜிஆர். எம்ஜிஆர் உடல்நலம் சரியில்லாமல் அமெரிக்காவுக்கு போய்விட்டு வந்த நேரத்திலே வரலாற்று புகழ்மிக்க விடுதலை புலிகளுடைய இன்னொரு தலைவர் மாவீரன் கிட்டு. அந்த மாவீரன் கிட்டு சென்னையில இருந்தார். அப்படி சென்னையில இருக்கிற போது எம்ஜிஆர் அழைக்கிறார் என்று கிட்டுவை அழைத்தார்கள். எதற்கு எம்ஜிஆர் கூப்பிடுகிறார் என்று அண்ணன் கிட்டுவுக்கு தெரியவில்லை. கிட்டு போனார். இது கிட்டே என்னிடத்திலே சொன்ன விஷயம். இது படம் எடுத்த கதையல்ல, உண்மை கதை. பொள்ளாச்சி மனோகரனும் தோழர் சுசீந்திரனும் இன்னமும் உயிரோடு இருக்கிறார்கள். பொள்ளாச்சி மனோகரன் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திலே இருக்கிறார். கிட்டு என்னிடத்திலே சொன்ன செய்தியை நான் உங்களிடத்திலே பகிர்கிறேன். எம்ஜிஆரை பார்ப்பதற்காக கிட்டு போகிறார். எம்ஜிஆர் அப்பொழுது பேச முடியாத நிலைமை. எம்ஜிஆர் கை கொடுத்து விட்டு கிட்டுவை கூப்பிட்டு உட்கார வைத்து சைகையிலேயே கேட்கிறார், பிரபாகரன் நலமாக இருக்கிறாரா என்று கேட்கிறார். அந்த நேரத்திலே பிரபாகரன் கொல்லப்பட்டார் என்கிற பரபரப்பான செய்தி தமிழகம் முழுவதும். நாங்கள் எல்லாம் பிரபாகரன் நலமுடன் இருக்கிறார் என்று தமிழ்நாடு முழுக்க சுவரொட்டி அடித்து ஒட்டினோம். அப்படி ஒட்டிய நேரத்திலே தான் எம்ஜிஆர் அழைக்கிறார். எம்ஜிஆர் அழைத்து கிட்டுவை கூப்பிட்டு உட்கார வைத்து விட்டு தேநீர் கொடுத்து விட்டு நான்கு ஐந்து ஹார்லிக்ஸ் அட்டை டப்பாக்கள் அதை முன்னாலே வைத்து கிட்டு அண்ணனுடைய ஜீப்பிலே கொண்டு போய் வைக்க சொல்லுகிறார். அந்த ஜீப்பின் பின்புறத்திலே ஹார்லிக்ஸ் புட்டிகள் ஏற்றப்படுகிறது. கிட்டுவுக்கு வணக்கம் சொல்லி மாடிக்கு போகிறார் எம்ஜிஆர். கிட்டண்ணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவர் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார், இவருக்கு கொடுத்த ஹார்லிக்ஸ் பொட்டியை நம் தலையிலே கட்டிவிட்டாரே என்று சொல்லி வருத்தத்தோடு ஜீப்பிலே ஏறி விடுதலை புலிகள் தங்கியிருந்த இந்திரா நகர் அலுவலகத்துக்கு போகிறார்.
அங்கே பெட்டிகளை தோழர்களை பிரித்து பார்க்க சொல்லுகிறார். நான்கு கோடி ரூபாய் அதில் பணம் இருந்தது. அதுதான் விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வாங்குவதற்கான முதல் பணம். பின்னாலே நான்கு கோடி ரூபாய் எம்ஜிஆர் திரட்டி கொடுத்தார். மொத்தம் எட்டு கோடி ரூபாய். அந்த விடுதலை போராட்டம் வீறு கொண்டு அங்கே நடப்பதற்கு காரணமாக இருந்த எம்ஜிஆர் சிலையைத்தான் பின்னாட்களிலே யாழ்ப்பாணத்திலே விடுதலை புலிகள் திறந்து வைத்தார்கள். அந்த எம்ஜிஆர் நகரிலிருந்து சொல்லுகிறேன், ஈழம் ஒருபோதும் சாகாது, ஒரு நாள் ஈழம் பிழைக்கும். இது கொஞ்சம் பேருக்கு தெரியாது. இன்றைக்கு பிரபாகரன் இல்லாமல் இருக்கலாம், தமிழ் தேசிய தலைவர். தமிழ் தேசிய தலைவர் இல்லை என்று தமிழ்நாட்டிலே முதன் முதலிலே ஒருவருக்கு தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் பின்னால தான் தெரியும். சீமான் ஒருத்தருக்கு தான் தெரியும். அவர் வருவார் என்று தெரிந்தால் இவ்வளவு வாய் சவடால்களை அவர் அடிக்க மாட்டார். எனவே அன்பு தோழர்களே, இன்றைக்கு நவம்பர் இருபத்தாறு, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நவம்பர் இருபத்தாறே நடத்துவோம் என்று நான் சொன்னேன். இல்லை இல்லை, நம்முடைய தோழர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வசதியாக இருக்கும், முன்னாலே நடத்தி விடுவோம். நாமெல்லாம் பெரியார் கட்சிக்காரர்கள், நமக்கு இருபத்தாறாம் தேதி தான் நடத்தணுமெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போ வேணாலும் நடத்தலாம் அப்படின்னு திருமுருகன் காந்தி சொன்னார். என்ன இடையில நீ தமிழக மக்கள் ஜனநாயக கட்சின்னு வச்சிருக்கிய, பெரியார் கட்சிக்காரன்னு சொல்றீங்கன்னா நாங்கள் தான் ஒரிஜினல் பெரியார் கட்சி. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா மாதிரி நாங்கள் தான் ஒரிஜினல் பெரியாருடைய வாரிசுகள். எங்களுக்கு பின்னாலேயும் வாரிசுகள் வருவார்கள். அவர்கள் இந்த இயக்கங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வார்கள். நிறைவாக திருமுருகன் காந்திக்கு வழிவிட்டு ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இந்த அரசியல் சட்டம் நவம்பர் இருபத்தாறு எரிக்கப்பட்டதே அந்த செய்தியை வந்தியத்தேவன் எனக்கு முன்னாலே பேசிவிட்டு போனார். லால்குடியை பற்றி அதில்.